இன்றைக்கி நம்மளோட Letz Cook & Eat சேனலில் பாலக்கீரையை வச்சு Idly, Dosa, Rice க்கு ஒரு தேங்காய் பால் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கட்டு பாலக்கீரையை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்புக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டையுமே ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி தேங்காய், கொஞ்சமாக சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு. இதுக்கு பதிலாக நம்ம பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி. ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வதங்கிட்டுருக்கிற தக்காளி வெங்காயத்தில் நம்ம கீரையை போட்டு கொஞ்சமாக மல்லித்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே 3 பச்சை மிளகா வேறு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கீரை நல்லா குக்காகிற மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் குக் ஆச்சுன்னா இந்த மாதிரி வெந்துடும். ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பாலை வந்து தேவையான அளவு தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போடாமல் 5 நிமிஷம் நல்லா கொதி வர்ற மாதிரி மட்டும் வேக வச்சு இறக்குனா நம்மளோட தேங்காய் பால் பாலக்கீரை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து Idly, Dosa, Rice, Chapathi இது கூட நம்ம வச்சுக்கலாம். யூஸ்வலாக நம்ம பருப்பு போட்டு பாலக்கீரை பண்ணுறது இல்லை பொரியல் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Letz Cook & Eat சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.